இந்த கள்ளச்சாரை விற்பனை செய்தவர்கள் யார் இதற்கு இருந்தவர்கள் யார் இவருக்கு துணை போனவர்கள் யார் அரசு கவனத்திற்கு சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எத்தனையோ முறை நாங்கள் வற்புறுத்தி சட்டப்பேரவை தலைவர்கள் வேண்டுகோள் வைத்தோம் ஆனால் சட்டப்பேரவை தலைவர்கள் மக்களுடைய பிரச்சனை தான் பேச வேண்டும் என்று சொன்னால் இது மக்களுடைய பிரச்சனை தானே வேறு எந்த பிரச்சனை மக்களுடைய பிரச்சனை தான் நான் பேசுவேன் என்று அவரிடத்தில் கேட்டேன் இதைவிட வேறு என்ன பிரச்சனை இருக்கின்றது நாட்டிலே இப்பொழுது நாள்தோறும் ஒவ்வொரு உயிரை இழந்து இருக்கின்றோம் இதை கவனத்திற்கு சுட்டிக்காட்டி இதற்கு தீர்வு காண வேண்டும் நிலைப்பாடு அதை அரசு கவனத்திற்கு கொண்டு வந்த பல முறை சட்டமன்றத்திலேயே நான் பேச எழுத முற்பது அனுமதி கொடுக்கவில்லை சட்டப்பேரவை தலைவர் வேண்டும் என்ற வெளியேற்றினார்கள் இன்றைக்கு சட்டமும் விதியும் மக்களுக்காகத்தான் சட்டம் சட்டி மக்களுக்காகத்தான் சட்டத்துக்கு விதிக்கும் மக்கள் அல்ல எல்லா சட்டமுமே மக்களை வாழ வைப்பதற்காக போடப்பட்ட சட்டம் ஆனால் இந்த அரசாங்கத்திலே அந்த நிலையில் சர்வாதிகார போக்கை கடைபிடித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விதிகளுக்கு புறம்பாக பேசுகிறார் மரபுக்கு புறம்பாக நடந்து கொள்கிறார் என்று சொல்கிறார்